அதாவது இன்றைக்கு பல்லடம் தொகுதி பகுதியில் திருப்பூரினுடைய மாநகராட்சியினுடைய குப்பைகளை எல்லாம் கொண்டு வந்து பல்லடம் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பாறைக்குழியிலெல்லாம் தொடர்ந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலஞ்சு மாதம் அஞ்சாறு மாசமாவே இந்த நிகழ்வு தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்படி நடக்கும்போது அந்த கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இன்றைக்கு அதை வன்மையாக கண்டித்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது கார்பரேஷன்லேருந்து வர்ற குப்பையை கொண்டு வந்து எங்க கிராமத்துல எதுக்கு கொட்டுறீங்க, இந்த கிராமப்புறம் பூரா இன்னைக்கு விவசாயம் பாதிக்குது, அங்க இருக்கிற குடும்பங்கள் எல்லாருமே இந்த பொல்யூஷன்னால எல்லாம் பாதிக்கிறாங்க, பல்வேறு நோய்கள் அங்க பரவுது அப்படிங்கிறது தொடர்ந்து கோரிக்கைகள் வலுத்து கொண்டே போய்கிட்டு இருக்குது. இந்த கார்பரேஷன் நிர்வாகம் வந்து அதற்கு ஒரு சொல்யூஷன், அதாவது நிரந்தர தீர்வுங்கிறதே இது வரைக்கும் இல்லை. உங்களுக்கு நல்லா தெரியும், வந்திருக்கிறவங்க உங்க ப்ரெஸ்காரங்க எல்லாத்துக்குமே தெரியும். இந்த கார்பரேஷனில் பார்த்தீங்கன்னா அறுபது வார்டில் இந்த குப்பை சேகரிக்கிறது பூரா கொண்டு போய் கிராமப்புறத்தில் ஓட்டினா கிராமத்து புறத்துக்காரர் என்னங்கிறாங்க, உங்க முனிசிபாலிட்டியிலேருந்து குப்பை எதுக்கு இங்கே கொண்டு வந்து கொட்டுறீங்கன்னு கேள்வி. இதே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த நான்கு ஐந்து மாதங்களாகவே பல்லடம் தொகுதியில குறி வச்ச மாதிரி கொண்டு வந்து கொட்டிட்டு இருக்கிறாங்க. அதாவது பல்லடம் பகுதியில் இருக்கக்கூடிய அறுபத்தி மூணு வேலம்பாளையம், இச்சிப்பட்டி, முதலிபாளையம் கிராமம், இப்படி எங்க பார்த்தாலும் அங்க இருக்கக்கூடிய பாறைக்குழிகளை கொண்டு வந்து இந்த குப்பைகளை தொடர்ந்து கொட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் தொடர்ந்து இன்னைக்கு போராடிட்டு இருக்கிறாங்க. இதுதான் நிலைமை. இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில எப்ப நாங்க வந்து இதுக்கு ஒரு கேள்வி சட்டமன்றத்துல கேட்டாலும் நாங்க இதுக்காக பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறோம், அப்படி செய்யறோம் இப்படி செய்யறோம்னு மந்திரியும் சொல்றாரு, மற்றபடிக்கு இங்க இருக்கக்கூடிய மேயர் சொல்றாரு, எல்லாருமே இதைத்தான் சொல்றாங்களே ஒழியோ இது தொடர்ந்து இந்த ஆறு மாதத்துக்கு மேலேயே அந்த போராட்டம் நடந்துட்டே இருக்குது. இது வரைக்கும் இதுக்கு எந்த தீர்வுமே இது வரைக்கும் வரல. ஆகவே இப்படியே நீடிச்சிட்டு இருந்ததுன்னா எல்லாம் அந்த பல்லட தொகுதியில் இருக்கிற மக்கள் பூராமே இன்னைக்கு வெறுத்து போய் உட்கார்ந்துருக்காங்க. அதனால இந்த நிலைமையை உடனே பார்த்து சரி செய்ய வேண்டும் என்று இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் இடத்துல நான் வந்து மனு கொடுத்துருக்குறோம். அவர் உடனடியாக கார்பரேஷனுடைய அதிகாரிகளை கூப்பிட்டு வச்சு மீட்டிங் நடத்தி நான் இதுக்கு ஒரு தீர்வுக்கு ஏற்பாடு பண்றேன்னு சொல்லியிருக்கார். அவ்வளவுதான். அதுக்கு மனு கொடுக்கறதுக்காகத்தான் இன்னைக்கு வந்து. ஓகே.
திருப்பூர் தகவல்கள் மற்றும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TiruppurTimes subscribe பண்ணுங்க.